நம்மோட இந்த லோக்கல்ல இருக்காங்களே கட்சி, இவங்க போட்டி போறதை பத்தி நான் கவலைப்படல. இவங்க வெள்ளிக்கிழமையில ஒரு அணியில் இருக்கான், வியாழக்கிழமையில ஒரு அணியில் இருக்கான், செவ்வாய்க்கிழமையில தனியா நிற்கிறான், புதன்கிழமை கூட்டு சேர்றான், எப்படா பொரியல் பண்றான், எப்படா கூட்டு சேர்றான், ஒரு இளவு இல்லை. சரி இவங்க இதுங்களை பத்தி நம்ம கவலையே இல்லை. ஆனால் கவலைப்பட வேண்டியது டெல்லியை பத்தி. இப்ப நமக்கு நேரடியா ஃபைட்டிங் யாருக்குன்னா நமக்கு மோடிக்கும், இதுங்களுக்கு கூட இல்ல, இதுங்க ஃபைட் அங்கதான். இப்ப யார் என்ன சொல்ற, எங்களை இந்த இருக்கிற கட்சியெல்லாம் ஒண்ணும் சொல்றது இல்லை. ஆனா மோடி தான் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை துடைச்சி எறிஞ்சிடுவேன், நசுக்கிடுவேன், கொன்னுடுவேன், ஜாக்கிரதை. சவாஷ். மோடியாரு ஒரு பிரதமர், இந்தியாவின் பிரதமர், இந்த நாட்டை ஆள வேண்டியவர், ஒரு கட்சியை பார்த்து துடை சேவை. ஒரு நாள் தான் தவறி பேசினார்னு பார்த்தேன். இன்னைக்கு தினமணியை பார்க்கிறேன், காங்கிரஸை துடைச்சி எறியுங்கள். என்ன வீட்டில் இருக்கிற குப்பையா காங்கிரசும் திமுகவும்? மோடி அவர்களே, எங்களை அழிக்கணும்னு பிறந்தவெல்லாம் க்ளோஸ் ஆயிட்டான், அவங்களும் ஆயிட்டாங்க, நாங்க ஒன்றும் பண்ணல. உங்களுக்கு தெரியுமா ராஜகோபாலாச்சாரி பெரியவா, மகாபுத்திசாலி, பிராமணன்னா பிராணனை விட்டுடுவா. அவன் என்ன சொல்ற தெரியுமோ, திமுகவை மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன்னார். மிஸ்டர் மோடி அவர்களே, பெரியவரே, அவரை மூட்டை கட்டி கோட்டையிலிருந்து அனுப்பியவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன். இது எங்க கிட்ட வேணாம். இன்னொரு பெரியவர் சொன்னார், ஒரு காலை ஊன்றிக் கொண்டு மறுகாலால் எட்டி உதைத்தால் திமுக என்று. அப்படி உதைக்கிறது காலை தூக்கினார், அவரை கீழே விழுந்துட்டார். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு தெரியுமா, நான்சென்ஸ் சொன்னார். மன்னிப்பு கேட்டு பயனேறி போனார். நாங்க போற வம்பு சண்டி எடுக்கிறது இல்லை, வந்தது விடுறதில்லை, இதுதான் எங்க முறை. எதுக்காக எங்களை தொடச்சி எறிகிறீங்க? நீங்க நாங்க என்ன தப்பு பண்ணோம்? தேச துரோகம் பண்ணியிருக்கிறோமா? நாட்டை ஆள தெரியாம இருந்திருக்கோமா? சட்டம் தெரியாம இருந்திருக்கிறோமா? திராவிட முன்னேற்ற கழகம் தொடைத்து எறிய வேண்டிய அளவுக்கு என்ன அப்படி நேஷனல் ஆன்டி கவர்மெண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் நேஷனல் இந்தியாவுக்கு ஆபத்து என்றால் முதல் குரல் கொடுக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இந்திரா காந்தி இருந்த பொழுதுதான் பங்களாதேஷ் வார் வந்தது. காங்கிரஸ் அரசாங்கம் கூட பேசாம இருந்தாங்க. ஆனா கலைஞர் தான் அன்றைக்கு இந்திரா காந்தியை கூட்டி வந்து ராஜாஜி ஹாலுக்கு முன்னால் உட்கார வைத்து 6 கோடி ரூபாயை அவர் கையிலே யுத்த நிதியாக கொடுத்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். நாடு வருகிறது என்றவுடன் அவ்வளவே அறிஞர் அண்ணா அவர்கள் விலைவாசி போராட்டத்தில் வேலூரிலே ஈடுபட்டு 6 மாத காலம் சிறை தண்டனை பெற்று வேலூர் சிறையிலே இருந்த பொழுதுதான் சீனன் ஆக்கிரமிப்பு செய்தார். அண்ணா போன்றவர்கள் எல்லாம் உள்ளே இருந்தால் இந்த நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்த முடியாது என்பதற்காக திடீரென்று 3 மாதத்தில் அண்ணாவை விடுதலை செய்தார்கள். அண்ணா அவருக்கு காலையிலே விடுதலை செய்தார்கள். மாலையில் கோட்டை மைதானத்திலே பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்திலே பேசுகிறார் அண்ணா, சீனன் எல்லையிலே ஊடுருவி இருக்கிறான், 12,000 மைல்களை சூறையாடி இருக்கிறான், இந்திய திருநாடு ஆபத்தில் இருக்கிறது. எனவே நான் சொல்லுகிறேன், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், நாடு இருந்தால்தான் கட்சி நடத்த முடியும். எனவே நாட்டை காப்பதற்காக என் கொள்கையான திராவிட நாடு கொள்கையை ஒத்தி வைக்கிறேன் என்று ஒத்தி வைத்தவர் எங்கள் தலைவர் கலைஞர். நாங்களா தேசத்துக்கு எதிரானவர்கள்? அவ்வளவே இந்திரா காந்தி இண்டிகேட் சிண்டிகேட் என்று பிரிந்து ஆட்சி கவர்கிற சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது 24 எம்பிக்களை எந்த விதமான கைமாறும் கருதாமல் இந்திரா காந்திக்கு கை தூக்கி காலத்தில் அன்றைக்கு இந்தியாவை காப்பாற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்து ஜனநாயகத்தை வீட்டுக்கு அனுப்பிய காலத்தில் நாடே பயந்தது. பெரும் பெரும் தலைவர்கள் சிறைச்சாலை. அந்த அம்மாவை எதிர்த்து யாருமே பேசவில்லை. அந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்தது தவறு என்று முதல் முதலாக இந்தியாவிலேயே எதிர்ப்பு குரல் காட்டி தீர்மானத்தை நிறைவேற்றியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு. அப்பொழுது இந்திரா காந்தி அம்மையார் ஒரு மந்திரியை இங்கிருந்து அனுப்பி கலைஞரை பார்த்து சொன்னார்கள், கலைஞர் எனக்கு ஒரு காலத்திலே நான் ஆட்சி கவிழ்கிற பொழுது எனக்கு உதவி இருக்கிறார்கள், எனவே அவருக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன், என் எமர்ஜென்சியை எதிர்த்து அவர் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். தீர்மானம் நிறைவேற்றியது நிறைவேற்றியதாக இருக்கட்டும், இனிமேல் தயவு செய்து பேச வேண்டாம் என்று சொல்லுங்கள். நான் நன்றியோடு சொல்லுகிறேன். இன்னும் ஒரு வருஷ காலம் நான் சட்டமன்றத்துக்கு எக்ஸ்சேஞ்ச் தருகிறேன் என்று சொன்ன பொழுது கலைஞர் சொன்னார், நான் பதவிக்காக இல்லை, இந்த கட்சி கொள்கைக்காக இருக்கிறது என்று மறுத்துவிட்ட காரணத்தால் தான் 500க்கு மேற்பட்டவர்கள் சிறைச்சாலை, சித்திரவதை எல்லோரும் பட்டோம். நாங்கள் எல்லாம் ஒரு வருஷ காலம் ஜெயிலே இருந்தோம். எவ்வளவு தியாகங்கள்! அவர் உயிருக்கு கோட்டூர்புரத்திலே விளை வைக்கவில்லையா? இதையெல்லாம் தாண்டி அல்லவா வந்தார். அவர் பெற்ற மகன், அவர் என்ன ஜெயிலே செத்து போயிருக்க வேண்டியவர், தியாகம் பண்ணலையா? எங்க ஸ்டாலின் அளவுக்கு தியாகம் பண்ணவர் யாரும் விட்ட காட்டு பார்க்கலாம். அவருக்கு 71 வயசு, 50 வயசு இந்த நாட்டுல போராடி இருக்கார், கூட்டம் பேசியிருக்கார், ஜெயிலுக்கு போயிருக்கார். இப்போ நீங்க 100 தடவை ஸ்டாலினை ஜெயில வச்சுங்க, குயின் மேரிஸ் காலேஜ் இடிக்க போறீங்க, மறியலுக்கு போறா தூக்கி கடலூர்ல வச்சுங்க. எத்தனை தரம் ஜெயிலுக்கு? தியாகம் இல்லையா? ஏன் நான் ஒரு ஓட்டு இருந்தேனே, என்னை வந்து போலீஸ்கார் போடுறான், இந்த கையை பிடிச்சி வண்டியில ஏறுன்றான். என் மகன் இன்றைக்கு கதிராந்து நிற்கிறானே, அவன் ஒரு வயசு குழந்தை, இப்படி கையில வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சட்டக்காரன் நான் பிடிச்சுக்கிட்டான். இவன் போக மாட்டேன்றான், இவன் இழுக்கிறான். ஆனால் இந்த விரலை ஓடணும்னா விரிஞ்சு போட்டு ஓடி போய் நான் வண்டியில ஏறிக்கிட்டேன். 4 மாசம் இன்டர்வியூ கிடையாது, உள்ள உட்காந்துருக்கோம். 4வது மாசம் என் மனைவி இன்டர்வியூ கிடைச்சி எனக்கு சின்ன குழந்தை தூக்கின்னு வர்றா. நான் ஓடி போய் அப்பா வர்றாருன்னு சொன்ன உடனே தாவுது. அந்த குழந்தையை தூக்கி முத்தமிட போறேன். கையை பிடிச்சி பிடுங்கி ஒரு வார்டர் அந்த பலகை மேல டமான்னு போட்டான். குழந்தை வீர் வீருன்னு அழுதுச்சு. ஏன் அந்த குழந்தை கீழே போட்டேன்னு கேட்டேன். நீ கைதி, ஒரு கால் உனக்கு புத்தி பேதலித்து போய் அதை கொன்று விட்டால் நாங்கள் என்ன செய்வது கேட்டேன். நண்பர்களே, இன்றைக்கு சொல்லுகிறேன், அதற்கு பிறகு என் மகனை நான் ஒரு வருட காலம் ஜெயிலில் பார்க்கவே இல்லை. கொண்டு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உணர்வுகளை அடக்கிக் கொண்டிருந்து வீரனாக மன்னிப்பு எழுதி கொடுக்காமல் மாவீரனாக வெளியே வந்து இன்றைய வரையே இந்த கட்சியில் இருக்கிறேனே, இது தியாகம் இல்லையா? நான் கட்சியில சேர்ந்ததுல இன்னி வெளி தியாகம். அண்ணா சொன்னார், இந்திய போராட்டத்துல நாங்கெல்லாம் உள்ள இருக்கும்போது எது தியாகம்? நாங்கெல்லாம் அண்ணா கிட்ட பாடம் படிச்சோம் ஐயா. இருப்பதை இழப்பது தியாகம்னார் அண்ணா. அதுக்கு அழகா சொன்னார் அன்னைக்கு உதாரணம், இருப்பதை இழப்பது. அத்தை மகளை கல்யாணம் பண்ணா 50 ஏக்கர் நிலத்தோட ஒரு பண்ணிக்கிறான்னாங்களா? இல்ல இல்ல, எனக்கு இப்ப வேண்டியவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவனுக்கு இருப்பதை இழந்துட்டான், அது தியாகம் பண்ணிட்டு பண்ணான்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னார். நாங்க அன்னைக்கு தியாகம் பண்ணலையா?
எவ்வளவு பேர் தியாகங்கள். நான் இன்னும் சொல்றேன், என்ன செகண்ட் பிஏவிலிருந்து second BA, third BA, first MA, second MA, law college 2 வருஷம், 4 2 6 வருஷம் எனக்கு போஷாக்கராக இருந்து லோக்கல் கார்டியனாக இருந்து என்னை படிக்க வைத்தவர் மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தான். எனக்கு அந்த காலத்திலேயே 5000 ரூபாய் போடுவார், கொண்டு மாதம் கொண்டு போடுவார். தீபாவளி வந்தால் பொங்கல் வந்தால் 12 ஷர்ட் எடுப்பார். என் கல்யாணத்துக்காக பாம்பே போயிருந்தவர் பிளைட்டை விட்டார். சார்ட்டர் பிளைட்டில் வந்துட்டு என் கல்யாணத்தில் பேசி 25 செகண்ட் போட்டார். என் இடத்துல அவ்வளவு அன்புள்ளவர், பாசம் உள்ளவர், எனக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கார். நான் இல்லாம எங்கேயும் இந்த காலேஜுக்கு போக மாட்டார். ஒரு பிள்ளை மாதிரி வளர்த்தார். அவர் கட்சி ஆரம்பிச்சார். நான் தான் வருவேன்னு முதல்ல நினைச்சார். நான் போல. ஆனால் அவர் ஜெயிச்சிட்டார், நானும் ஜெயிச்சிட்டேன். சட்டசபையில் நானும் சுப்பு ரகுமான் இடி மின்னலாக முழங்குவோம். அவர் இப்படி இப்படி கையாட்டிக்கினே இருப்பார், பார்த்துப்பார். நான் அந்த பக்கம் பார்த்து பேசிக்கிட்டு இருப்பேன். அவருக்கு இருக்கு நேராக மாட்டவே மாட்டேன் நான். ஒரு நாள் நானும் ரகுமானும் சபாநாயகர் ரூமுக்கு போகிறோம். எதில் அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்துட்டாங்க. என்னை பார்த்தோன்னே சட்டையை எட்டி பிடிச்சிக்கிட்டேன். வாடா உங்ககிட்ட சில பேசுக்காரங்க. அவர் சொன்னார், ரகுமான் கான் பாய் நீங்கள் உள்ளே போங்கன்னு. ராமச்சந்திரனை பார்த்து, ராமச்சந்திரா நீங்கள் உள்ளே போங்க, நான் வரேன், இவன்கிட்ட சில சமாச்சாரம் தான். அப்படியே இழுத்துக்கிட்டே போனார். ரூம் வரலையும் சட்டை பிடிச்சி இழுத்துட்டே போனார். அங்கே போய் அப்படியே உட்காரு உட்காருங்க. அவர் எப்படி பேசுவார் எனக்கு தெரியும். டக்குன்னு மனசை பிடிச்சிவிடுவார். அது சரி, அப்பா இறந்துட்டாராமே, என்கிட்ட நீ சொல்லவே இல்லையேன்னு. அவருக்கு எங்கள் அப்பா கூடும், எங்கள் அப்பாவை கூப்பிட்டே சொன்னார், இவன் உங்கள் பிள்ளை இல்லைன்னு. என் ப்ரோக்ரஸ் கார்டில் அவர் தான் கையெழுத்து போடுவார். இல்லைண்ணே சொல்லியிருப்பேன், எனக்கு 13 நாள் தேர்தல் இருக்கும்போது நீங்கள் 2 தடவை வந்து என் தொகுதியில் எனக்கு ஓட்டு போடணும்னு பேசுனீங்க, அதுக்கப்புறம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆ ஆ சார் சரி விடு அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தார். அது ரொம்ப நேரம் போக அதெல்லாம் வேணாம் சொல்ல. கடைசியாக கேட்டார், நான் ஒன்று கேட்பேன், அது செய்வியா? நான் செய்வேன். என்ன சொன்னாலும் செய்வியா? என்ன சொன்னாலும் செய்வேன். இந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குல்ல, ஆமாம், அதில் கீழே குதி பார்க்கலான்னாரு. நான் ஒரு நாங்கள் போனேன். ஏ ஒரு கூற சொல்லலாம் சொன்னேன். அண்ணா சரி, இப்போ இன்னொன்று சொல்கிறேன். நான் உக்காடுறேன்ல, என் பக்கத்தில் நாவலர் உட்கார்றாரு. நீ நேராக உள்ளே போய் நாவலர் உட்காரு, நான் உட்கார அந்த இடத்துல உட்காந்துரு. நான் உள்ளே வந்து உனக்கு என்ன பதவி, மந்திரி பதவின்னு நான் சொல்கிறேன், நீ ஆட்சியை பார்த்துக்கோ, நான் கட்சியை பார்த்துக்கிறேன்னு சொன்னார். நான் சொன்னேன், இங்கேயே ஒரு படி விஷத்தை குடியினால் குடிப்பேனே தவிர உங்கள் கோரிக்கை நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் சொன்னேனே, இப்போ எல்லாம் செய்வேன்னு சொன்னியே. சொன்னேன், ஒரு பெண்ணு எல்லாத்தையும் இழப்பா, கற்பிழக்க மாட்டான்னு. அது என்ன என் கொள்கை.
நான் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கணும்னார். இருக்கலாம் சொன்னேன். நீங்க கத்தி சண்டை போறதை பார்த்து நான் அசந்து போய் உங்க ரசிகனாகி நீங்க திமுக, அதனால நான் திமுக ஆகலை. அண்ணாவின் கட்டுரையை படித்து திராவிட நாடு கிடைக்கும் என்பதற்காக உள்ளே வந்தவன் ஒரு வேட்கைக்காக வந்தவனா, கொள்கைக்காக வந்தவனா? ஆகையினால உங்களுக்கு என்னவோ கோபம், நீங்க போயிட்டீங்க, எனக்கு திமுக ஒரு கோபம் இல்லை அப்படின்னு சொல்றேன் நான். இப்ப என்ன சொல்றேன்னா, என் தலைவர் கலைஞர், என் கட்சி திமுக. ஏ பிரச்சார் பட்டான்னு எழுந்தது. சார் ஒரு வச்சார், அந்த சார் கிரு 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 சுற்றி எனக்கு பயமா போச்சு, என்னடா வம்பா போச்சு, தனியாக்காரன் போட்டுக்கிட்டு தான் போறான் அப்படி வந்து பக்கத்தில் நின்னார். எப்போ இப்படி கை வைக்க மாட்டார், எனக்கு அவரை பற்றி ஃபுல்லாக தெரியும். அப்ப நான் யார் அப்படின்னா, நீங்கள் என்னை வாழ வைத்த தெய்வம் மாதிரி இருக்கக்கூடியவர், உங்களை நான் மதிக்கிறேன். சபாஷ் கையை தூக்குறார், அப்படியே பிடிச்சி தூக்குறார். ஏய், உன்னை என்னவோ நினைச்சேன், நீ முறையாக தான் வளர்ந்துருக்கிற, நான் பாராட்டுறேன் அப்படின்னு பாராட்டிட்டு தலைவர்கிட்டையும் சொன்னவர், என்னை சபையிலே பாராட்டுறவர். இது தியாகம் இல்லையா மோடி அவர்களே? பஞ்சாயத்து போர்டில் விட்டா கூட மாறிடுறான். நான் பதவி கூட்டம் கட்டுப்பாட்டை நின்னே, அது தியாகம் இல்லையா? என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு போறீங்க? தியாகம் பண்ணிட்டு முதல்ல ஒரு பேசிட்டு போறீங்க. இவையெல்லாம் ஒரு முதல் பேசக்கூடியதா? ஆனா ஒண்ணு வச்சுங்க, இன்னொரு கருத்து என்ன சொல்றார்? ஒன்று தொடச்சி எரிஞ்சிடறார், அது முடியாது, இது முடியாது, இப்ப தேர்தல் வந்துருக்கு. ஆகையினால் நான் ஒன்று சொல்றேன், இப்போ தமிழ்நாட்டில் எங்களை என்ன வந்து நீ குறை சொல்ல போகிற? நீங்க வந்து என்ன சொல்லணும்? நான் வந்தேன், போன முறை சொன்னேன், உங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் பணம் இருக்குது, எடுத்துட்டு வர்றேன், 5 லட்சம் 5 லட்சம் போடுறேன், நீங்கள் எடுத்துக்கன்னு சொன்னீங்க. அது நான் போய் பார்த்தேன், எனக்கு ஒன்று எவனும் எடுத்து விட்டுருக்கான், நான் வந்துட்டுன்னு சொல்லிட்டு போ. அட 1000 போய் சொல்லி கல்யாணம் பண்ணுறான், நீ 4 போய் சொல்லி எலெக்ஷன் இல்லை, யார் வானானா, யார் வானானா? அதை விட்டுட்டு நீ எங்களை கேட்குறீங்களே. இந்த ஆட்சி மாதிரி நடத்த சொன்னாரா சார்? எனக்கு நான் 53 வருஷம் தலைவருடைய மடியில் வளர்ந்தவன் நான். ஆனாலும் அந்த இமயத்தின் மடியில் 53 வருஷம் இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு தலையும் தெரியல மூணும் தெரியல. ஏனென்றால் அவர் அடிமுடி காணாத அருணேஸ்வர மாதிரி தலைவர்.
அவர் அப்பேற்பட்டவர், அவரையே மிஞ்சினார். நான் எனக்கு தலைவரை தவிர வேற யாரும், அண்ணாவுக்கு அடுத்து தலைவரை தவிர எனக்கு யாரும் உலகத்துல பெரியவராக கருதுதில்லை. ஆனால் ஒரு இடத்தில் நான் பார்த்த பிள்ளை தான், நான் கோபாலபுரத்தில் இருக்கும்போது அரட்டவஜனோடு விளையாட ஒரு பிள்ளை தான் ஸ்டாலின், வடாபடர் கூப்பிட்ட பிள்ளை தான். ஆனால் தோளுக்கு பின் தோழனாகி நீ தலைவிக்கு பின் தலைவனாக இருக்கா. அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு என்னன்னு கேட்டா, ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க நாட்டில் சொன்ன மாதிரி சொன்னார். வெற்றி பெற்ற பிறகு பதவியேற்றவுடன் பத்திரிகைக்காரன் ஒரு கேள்வி கேட்டான், நீங்கள் நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அப்போ சொன்னார், எனக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டுமல்ல, எனக்கு ஓட்டு போடாத மக்களும் வாழ்த்துகிற அளவுக்கு நான் ஆட்சி நடத்த விரும்புகிறேன்னு சொன்னார். இதுதான்டா ஜனநாயகம். Government of the people, by the people and for the people. Abraham சொன்னானே, அதற்கு ஈக்குவலான கொட்டேஷன் தளபதி சொல்லியிருக்கார். ஆகையினால நாங்கள் அவ்வளவு செய்து ஆட்சி செய்திருக்கோம். நீங்க என்ன பண்ணாங்க? ஒவ்வொன்று அவங்க அப்பா மாதிரி செஞ்சிருக்காங்க சார். கலைஞர் கேட்டார், மத்திய சத்துணவு தானே அப்படின்னா, ஆமாம் நல்லதுதான், ஒன்றும் சத்தா காணும் என்னாரு. அதாங்க சார், அதாங்க சத்துனா அப்படிதாங்க, சில பேர் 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 இல்லையா, அது மாதிரி தான். அது மாதிரி சில பேருக்கு நான் யோ 2 முட்டை போடுங்கயானார், சத்தாயிடுச்சு. கலைஞர் இவர் வந்தார், சொன்னார், அண்ணே இந்த காலையில் பசங்களுக்கு ரொம்ப எனக்கு என்னமோ மைண்டில் இருக்குது, ஒரு டிஃபன் போட்டால் எப்படி இருக்குன்னாரு. டிஃபன் போட்டால் சாப்பிடுவான், எப்படி இருக்குன்னு என்ன இருக்குது போய் புதுசாக இருக்குன்னாரு, சாப்பிடுவான். இல்லைண்ணே நீங்கள் தமாஷா பேசாதீங்க சொல்லுங்கண்ணாரு. நல்லா இருக்கா அந்த தம்பி. அவர் சொன்னார், 6 மணிக்கெல்லாம் எழுந்து ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்க. இந்த பசங்களுக்கு போகும்போது நீச்சி தண்ணி இருக்கு, சோறு போட்டு வச்சுருப்பாங்க, குடிச்சிட்டு போடிடுவாங்க. சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது, பட்டினியாக வந்து மத்தியானம் சோறு வரலையும் இருக்குது. ஆகையினால் அந்த குழந்தைங்கள்லாம் தூங்குது, இதுக்காக காலையில் உப்புமா கிச்சடிகள் போடலாமான்னு. தாராளமாக போடு போட்டது. பசங்க ஏண்டி கஞ்சி குடிச்சிட்டு போறியா? நோ, என் காலேஜில் ஸ்கூலில் எனக்கு கிச்சடின்னு போயினே இருக்கிறான். காலையில் சாப்பிடுதுங்க, மதியம் முட்டையோட சோறு. எப்படின்னாரு. அப்போ கூட ஒன்று கம்மியாக இருக்குது பண்ண, என்ன இந்த ராத்திரி என்ன பண்ணுறதுன்னு. நல்ல வேலை என்ன, நீங்கள் கஜானா நினைக்கிறீங்களா என்ன நினைக்கிறீங்க? அது இல்லை தம்பி, ஆளுக்கு ஒரு டிஃபன் கேரி வாங்கி கொடுத்துட்டு சாயந்தரம் பசங்க போகுது இல்லை, அதுக்குள்ளே 5 5 சப்பாத்தி அதில் தட்டி போட்டு ஒரு சட்னி போட்டாச்சா அதுங்களும் சாப்பிட்டு நாங்கள் அம்மாவும் சாப்பிட்டு இல்லையா, சுட்டு விட்டுடலான்னு. சரியா? இல்லை இல்லை, குழந்தை முடிஞ்சு போச்சு, குழந்தை பெற்றாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வருது, காலையில் சோறு போடுறீங்க, டிஃபன் போடுறீங்க, மத்தியானம் சோறு போடுறீங்க, ராத்திரிக்கும் டிஃபன் போட்டால் அவங்களுக்கு தொல்லை இல்லை பாருங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை, பெற்று போடணும்.
ஈண்டு புறத்தல் என் கடனே அப்படின்னு நான் புறநாட்டில் ஈண்டு புறத்தல் போறது இல்லையா, அதனால விட்டுலாம். நான் சொல்லி கிள்ளி விட்டு கம்பவுண்டர் மாட்டுறாதீங்க நம்மள அப்படின்னாரு. ஆக இன்றைக்கு அப்புறம் செய்கிறோமே இல்லையா? உன்னையெல்லாம் பஸ்ஸில் ஏறி உக்காந்தா சார் எந்த ஊருக்கு போகணும்? நம்மளையும் பெண்களையும் நாம் அந்த ஊரை சொல்லுவோம், அந்த ஊருக்கு போகிறோம், அந்த ஊருக்கு போகிறோம். இப்போ தாய்மார் கேட்குறேன், அம்மா எந்த ஊருக்கு போகணும்? இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுது? இது எந்த ஊருக்கு போனால் உனக்கு என்னம்மா? எந்த ஊருக்கா போகுது இந்த பஸ்ஸு? இது கிருஷ்ணகிரி போகுது, விடு. காஜாபுரமா போகுது, திருப்பி வருது ஒன்று கேட்குறேன். அந்த அம்மாவுக்கு 1000, அந்த பொண்ணு படிச்சிச்சு அதுக்கு 1000, இந்த பையன் 3 தான், நாங்கள் தான் ஹோட்டல்லாம் கேட்குறோம், அந்த பொண்ணுக்கு 1000 கொடுத்தாரு, அவனுக்கு 1000. இப்போது அந்த அம்மாவுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, பிள்ளைக்கு 1000, காலையில் டிஃபன், மதியம் சோறு, ராத்திரி இல்லை இல்லை. அப்புறம் இவ்வளவு நடத்துகிற ஒரு ஆட்சி. இது வரலையும் நீங்கள் 1 ரூபா கொடுத்துருக்கீங்களா? இதுபடியா வாழாயா? நூற்றுக்கணக்கான பேர் செத்துட்டாயா தூத்துக்குடியில, கன்னியாகுமரியிலையோ திருநெல்வேலியோ வெள்ளம் பறந்ததுயா. 16 நாட்கள் வெள்ளத்தில் இருந்தாங்கய்யா பாம்பு கடியில. மிஸ்டர் மோடி அவர்களே, நீங்க ஒரு நாள் வந்து அப்படி எட்டி பார்த்தது உண்டா? அப்போதான் நீங்க Albania, Austria, Belgium, Montenegro, Gibraltar, Malta, Bulgaria, Czechoslovakia, Denmark எல்லாம் பிரான்ஸ், ஜெர்மனி பறந்தீங்க. திடீர்னு பிளைன் வந்து டெல்லியில் இறங்கும். பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். இவர் நேராக ஹாங்காங் போறேன்னாரு. இல்லை, செலவு துணி மட்டும் எடுத்துக்கிட்டு பாரு போய் இருக்கிறார். அந்த அழுக்கு துணியை போட்டு செலவு துணி மாதிரி பண்ணிட்டு ரெண்டு பாரு போயிருக்காரு. நீங்கள் அப்படி பண்ணிட்டு எப்படி எங்களுக்கு சொல்றீங்க? அதனால என்ன செய்யப்படும் கேட்குறீங்க? இந்த ஆட்சியை நாங்கள் செய்கிறோம். அன்னைக்கு வந்து கேட்டிருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு வந்து கேட்கறோம். அவர் திடீர் திடீர்னு வருது. சேலத்துக்கு போறார். யாரோ சொன்னார், என்ன கவுண்டரு, சேலம் கவுண்டரு, அவர் கவுண்டர் ஒருத்தர், அவர் பேசுறாரு, நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால ரிஷிகேஷில் பார்த்தேன்னாரு. 40 வருஷத்துக்கு முன்னால ரிஷிகேஷில் பார்த்தாரா அவர்? என்ன அப்புறம் வர்றாரு, எனக்கு ஜெயலலிதா அண்ணா துக்கமாக சொன்னார். I am not sorry, you are Prime Minister of India, you should keep your dignity and decorum of the office. சின்ன பசங்க மாதிரி எனக்கு வடிவேல் தெரியும், மோடி தெரியும், நான் சொல் பேசுறது இதெல்லாம் பிரச்சனை. எந்த ஊருக்கு போனாலும் அவன் தெரியும் இவன் தெரியும் பேசுறது. பிளான் என்ன, என்ன செய்திருக்கீங்க நீங்க? அதுக்கு என்ன சொல்லணும்? அதான் தளபதி ஸ்டோர் உதயநிதி காட்டுறாரு ஒரு செங்கலை தூக்கி, செங்கலை தூக்கி காட்டினா நீங்க வைக்க செங்கல் பிடிக்கணும்ட்டாரு அவரு. 2 பேரும் செங்கலை போட்டுக்கிறோம், இவர் ஒண்ணு அவர் ஒண்ணு.
படிக்க வந்துட்டாரு. அது மாதிரி ஒரு பிரச்சனையை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேல என்ன செய்ய சொல்றீங்க? ஆனால் இங்க இருக்கிற கட்சிகளுக்கு சொல்றேன், இங்க இருக்கிற கட்சிகளுக்கு கொள்கை கிள்கை ஒன்றும் கிடையாது. துண்டி போட்டுறாங்க. ஐயோ பள்ளு விட்டு விட்டு விட்டுருப்பா, வராது ஒத்து வராது, விட்டுறா. இப்படி ஐயா பேரம் பண்ற? எனக்கெல்லாம் வெறுத்து போச்சு இந்த அரசியல். 60 காலத்துக்கு மேலாக 62ல மேடை ஏறினவன் இன்னை வரையும் பேசிக்கிட்டு இருக்கேன், இன்னி வரையும் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கேன், இன்னி வரையும் ஜெயிச்சிருக்கேன். 12 தரம் நின்று 12 தரம் ஒரே தொகுதியில ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன். 13வது தரம் நிற்க போறேன், ஜெயிக்க போறேன். அது தொகுதிக்கு தொண்டு செய்கிறவனை ஜனங்க விரும்புவாங்க, எந்த கட்சின்னு பார்க்க மாட்டாங்க. முதல்ல தொகுதிக்கு ஓட்டு போட்டவனுக்கு உண்மையான ஊழியனா தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நடந்துக்கணும். முதல்ல சொன்னதை செய்யணும். ரெண்டாவது ஒழுக்கம் இருக்கணும். மூணாவது கரப்ஷன் இல்லாமல் இருக்கணும். நாட்டு மக்கள் வரவேற்பானே. என்ன எல்லாம் கேட்பான், ஏன் சார் துரைமுருகன் 12 தரம் ஒரே தொகுதியில் நிற்கிறீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கலன்னா? எனக்கு அடிக்கலப்பா அண்ணா. ஓட்டு போறவனுக்கு அடிக்கலையா அண்ணா? அவனுக்கு அடிக்கலையே, போட்டுனே தான். நான் சொன்னேன், நீ அதை வந்து என்ன ஒரே தொகுதின்னு பாரு, அங்கதான் தப்பு. நான் அதை திருக்கோயிலாக கருதுகிறேன். தொகுதியை எனக்கு ஓட்டு போட்ட மக்களை நான் வணங்கும் தெய்வமாக கருதுகிறேன். எனவே என்னை திருப்பி திருப்பி போடுறான். அதானே உங்களுக்கு வேணும். அதான் மக்களுக்கு அதானே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்குறோம். இப்படி பல திட்டங்கள் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். ஆனாலும் இன்னும் இங்க இருக்கிற கட்சிகளுக்கு அது புரியலை. வேற நான் பேசினா வேற மாதிரி போயிடும்னு பார்க்குறேன். சில நேரங்களில் தனிப்பட்ட வகையிலே நமக்கு கொஞ்சம் வெக்கமாகுதுங்க. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். இவருக்கும் வெக்கம், எனக்கு வெக்கம், இவருக்கு வெக்கம், இவருக்கு இல்லை அவருக்கு வெக்கம். சிலர் பண்ற வேலை இவருக்கு வெக்கம், எனக்கு வெக்கம், அவருக்கு வெக்கம். புரியுதா? புரியுதோ? நீங்க கெட்டிக்காராச்சே. அதனால அந்த பண்பாடு கரப்பாடானது இந்த மாதிரி இலையை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் இந்த மனசுல வையுங்க. இப்போ எப்படி நடக்கும்னு தேர்தல் எனக்கு தெரியல. பேசாம இருக்காங்க. ஏதாவது பண்ணுவாங்களான்னு நம்மளை கேட்குறான். ஏன்னு நாம் ஊருடா ஊரு கேட்குறோம், அவன் ஓட்டே கேட்கலையே, என்ன பண்ணுவானா?
இவன் கேட்கறத கேட்டு எனக்கு பயம் வந்துடுச்சு. ஒரு காலம் இருக்குமா? ஏன்னா அந்த நிலை வந்திருக்கு. இன்னைக்கு சொல்றா, இத ஓட்டு பொட்டியில் 2% தவறு நேரலாம்னா. பாரதி கேட்டான், 5 லட்சம் ஓட்டு டிஆர் பாலுக்கு, ரெண்டு பக்கம் 2% என்னாச்சு? எவ்வளவு ஓட்டு 5 லட்சத்துக்கு? யாருக்கும் கணக்கு தெரியாதா? 10,000 ஓட்டு. 10,000 ஓட்டு போச்சுன்னா என்ன கிடையாது. ஆகியதான் அப்படி பண்ணுவாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா ஒண்ணு சொல்ற, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, தொண்டர்கள். இவனை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. எங்களை வந்து கொட்டிட நினைக்காதீங்க. நான் ஒண்ணு சொல்றேங்க, இந்த கட்சிக்கு நாம் வருகிற பொழுதே வாயில வாக்கரிசியை போட்டுக்கிட்டு தான் இந்த கட்சிக்கு திமுக கார வந்திருக்கான். பயமுறுத்துறீங்களா? தேர்தல் நசிக்கிறவன் தூக்கு மேடையில் நின்றால் கூட துணியோடு நிற்கவேன். எங்க கலைஞர் சொல்லி கொடுத்திருக்கார், வாளும் வேலும் உண்டாகிய ரத்தக்கடலில் பயங்கர மூச்சு விட்டு செல்லும் வீரர்களை மண்டை ஓடுகளையும் உடைந்த எலும்பு துண்டுகளையும் அருந்த நரம்பு துகள்களையும் கண்டு முகாரி பாடாமல் முன்னேறு முன்னேறு என்று முறுதளித்து எஞ்சிய வீரர்களை நெஞ்சுரக்கம் கொள்ள செய்து எந்த பக்கத்திலிருந்து இட்டி வாயுமோ எந்த பக்கத்திலிருந்து கடைவாயுமோ என்று சாவு முகட்டிலே வினாடிகளை கணக்கு பார்க்கிறவன் வீரனுக்கு அழகில்லை. மரணம் மாவீரனுக்கு தரப்படுகிற மலச்செண்டு, அது மங்கையின் இதழை விட சுவையானது என்று எங்களுக்கு பாலபாடம் நடத்தியவர் என் தலைவர் கலைஞர். அவர் போட்டுக்கிட்ட அவரை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் மாதிரி சூடுள்ளவே சுவையுள்ளவே கேலி உள்ளவே யாராலும் பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் முறை அண்ணா இறந்துட்டார், சீஃப் மினிஸ்டர் ஆனார், டெல்லிக்கு போறார், மொரார்ஜி தேசாய் பார்க்க போறாரு, கூட மாதவன் போறாரு. 6:30 மணிக்கு அவர் டைம் கொடுத்திருந்தார். 5 மினிட்ஸ் லேட் ஆகி போயிடுச்சு டிராஃபிக்ல. கடுக்கடுத்துன்னு உட்காந்துக்கிறான். வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டீங்க கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவான்னு இவர் போனார். வீட்டு வேலைக்காரனா நான் 6 மணிக்கு வரணும்னு 6:05 லேட்டாக வர்றீங்களா, 5 நிமிஷம், நான் என்ன வீட்டு வேலைக்காரனான்னு கேட்டார். ஒரு கலைஞர் சொன்னார், நீங்கள் அப்படி இல்லைங்க. எப்படி இல்லை, நீங்கள் தானே இப்படி சொன்னீங்க. அப்பவே அவர் கொசுராச்சு, எங்க வந்தீங்க? படம் கேட்க வந்தேன். என் தோட்டத்தில் என்ன பழம் காய்க்கிற மரமாக்குது கொடுக்கறதுக்கு. கட்டின்னு நடிச்சார் கலைஞர். உன் தோட்டத்திலேயே பழம் காய்க்கிற மரமே உலகத்தில் இல்லை, உங்க மரத்து உங்க தோட்டத்தில் எப்படி சார் இருக்கும்? ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூட புரியலையான்னு அன்னைக்கு பேச மறந்தவ கலைஞரோட கடைசி வரை மொரார்ஜி தேசாய் பேச மாட்டேன்.
அவர் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் சார். அவர் மாதிரி இவங்க காங்கிரஸ்ல கருத்திருமன் ஒருத்தர் இருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்தால் நாடே சுடுகாடு தான். அதனால்தான் எதிர நீ உட்காந்துக்கிறீங்கன்னார். திமுக ஆட்சிக்கு வந்தால் நாடே சுடுகாடுன்னார் கருத்திருமன் காங்கிரஸ்ல. தலைவர் சொன்னார், அதனால தான் எங்க எதிரில் உட்காந்துக்கிறீங்க சுடுகாடு. அடி பீச்சிட்டு போயிடுவார் அவர். கொண்டு போய் ஒரு நாள் நிறுத்தம், உடம்பு சரியில்லை அவருக்கு. கொண்டு போய் நாங்கள் படிக்கும்போது சொல்லுவோம், அண்ணே பார்த்தண்ணே படிண்ணே படிண்ணே அப்படின்னு இறக்குவோம் படிக்கட்டில். யோ அண்ணாவே என்ன படி படின்னாரு, அதே என்ன செய்யலை, நீ சொன்னீங்க நான் செய்ய போறேன். எக்ஸ்ரே ஓடுறாரு எடுக்கிறாரு. எக்ஸ்ரே எடுக்கணும் ஏன் எடுக்கணும் அது போயிட்டாரு. அந்த பொண்ணு சொன்னா, சார் நாங்கள் சொல்லும் போது மூச்சை நிறுத்துங்கன்னா அது நிறுத்தக்கூடாதுன்றது தானே நான் எங்கே வந்தேன். டப்பு டப்பு அடிச்சுட்டு போயிட்டே இருந்தார் அவர் பாட்டுக்கு. அப்படிப்பட்ட ஒரு லீடர் சார். அவரோட இருந்தமே, அண்ணாவோட நான் இருந்திருக்கேன். அவர் ஒரு மாதிரியானவர். நைட்லலாம் எங்களை கூப்பிட்டு இங்கிலீஷ் தான் பேசுவார் அவர். நைட்லாம் பேசியிருக்கா பல சங்கதிகள். ஆனால் இவர் மாதிரி ஒரு எங்களெல்லாம் ட்ரெயின் கொடுத்து வளர்த்தது வேறு யாரும் இல்லை. எனவே இந்த கழகத்தில் நாம் இருக்கிறோம் என்பதே நமக்கு பெருமை. இந்த இடத்திலே மணி வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு செல்வார் என்ற உறுதியை உங்களுக்கு தெரிவித்து ஆக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.